வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆவணி மாத ராசி பலன்கள். மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத கிரக சேர்க்கை பார்வைகளை பார்க்கும் பொழுது மனக்குழப்பங்கள், தடைகள் நீங்கும். புதிய உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். ராசிநாதன் செவ்வாய் பார்வை பலம் காரணமாக உங்கள் எண்ணங்கள், விருப்பங்கள் நிறைவேறும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தமாக இனிக்கும் செய்தி வரும். தனியார் துறையில் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் அனுகூலமாக முடியும். ஆரம்பத்தில் சந்திரன் சாதகமாக நிலையில் இருப்பதால் தாயாரிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப விசேஷமாக பயணங்கள் வரும். சின் சிலர் வெளிநாட்டிற்கு பயணம் மேற்கொள்வார்கள். சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் ஆட்சி பலத்துடன் கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் மகன் மகள் திருமண விஷயமாக எதிர்பார்த்த இடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்தி வரும். அதன் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் உண்டாகும். திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவரவர்கள் விருப்பப்படி கல்யாண யோகம் கூடி வரும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மாத கடைசியில் மகிழ்ச்சியான செய்தி உண்டு. குரு பார்வை காரணமாக நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த குல தெய்வ வழிபாடு செய்து முடிப்பீர்கள். சிலர் குடும்பத்துடன் ஆன்மீக பக்தி சுற்றுலா சென்று வருவீர்கள். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த தாமதம், தடைகள் நீங்கும். பேச்சுவார்த்தையில் சுமூகமான உடன்பாடு உண்டாகும். நீண்ட நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் பூரண குணமடைந்து வீடு திரும்புவார்கள். வயிறு குடல் சம்பந்தமான அலர்ஜி, வயிறு வலி, வாந்தி பேதி போன்றவை வருவதற்கு வாய்ப்புள்ளது. வெளியில் ஆர்டர் செய்து சாப்பிடுவதை தவிர்ப்பது நலம் தரும். சனி அமைப்பு சஞ்சாரம் காரணமாக வார்த்தைகள், பேச்சு போன்றவற்றில் நிதானம், கனிவு, கவனம் தேவை. வரவேண்டிய பெரிய தொகை அசலும் வட்டியுடன் கைவந்து சேரும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் நல்ல வசதியான வீட்டிற்கு இடம் மாறுவார்கள். தசாபுக்தி பலமாக இருப்பவர்கள் புதிய வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்து பால் காய்ச்சும் சௌபாக்கிய யோகம் உண்டு. பரிகாரம்: வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வணங்கலாம். அமாவாசை பௌர்ணமி அன்று பசுவிற்கு கீரை, பழங்கள், கோதுமை சப்பாத்தி போன்றவற்றை வாங்கி தரலாம்.